சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காலை வணக்கம். நேரம் காலை ஐந்து முப்பது மணி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பிக் பாஸ்ல வர மாதிரி தான் கதையா இருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி டெல்டாலாம் சரியான மழைங்க. பதினோரு மணிக்கு கால் பண்றாங்க ஸ்டூடெண்ட்ஸ். ப்ரோ பதினொன்று ஆயிடுச்சு, ஸ்டில் now Thiruvarur பயங்கரமான மழை, ஏன் இன்னும் லீவ் உள்ள? ப்ரோ I am Chennai, பயங்கரமான மழை பெய்யுது ப்ரோ, இன்னும் லீவ் உள்ள ப்ரோ, ஏன் உள்ள? பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு எப்படிப்பா நியூஸ் வரும்? ஓகேங்களா? நேற்று நைட்டு நடந்த இன்சிடென்ட் இதெல்லாம். சரி ஓகே வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்துல பெரும்பாலான மாவட்டங்கள்ல நல்ல பரவலான மழை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வெள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி, அப்புறமா வந்து நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள்ல நல்ல பரவலான மழை. உள்ள இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர், திருச்சியில கூட சில ஈஸ்ட் சைடு கிழக்கு பகுதிகளில் நல்ல மழை வந்து அங்கங்க பதிவாயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. சரி ப்ரோ, இப்போ மேட்ரு என்ன ப்ரோ சொல்லு ப்ரோ, லீவா இல்லையா, இருக்கா இல்லையா, அதை மட்டும் சொல்லு, வேற எதுவும் வழ வழலாம் வேணாம் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, கொல கொலலாம் வேணாம்னா, எட்டு மணிக்குள்ளாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மிக கனமழை பதிவாகக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அலர்ட் விடுத்திருப்பதன் காரணமாக நிச்சயமாக அந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்து பள்ளிகளுக்கு மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வாய்ப்பு என்பது உறுதி ஆகலாம். எட்டு மணி அல்லது ஏழு மணிக்குள்ளாகவே கூட மழையுடைய தீவிரத்தன்மை இப்பவும் இருப்பதனை நம்மால் வந்து உணர முடிகிறது. சென்னை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் கேடிசிசிக்கு எப்படி இருக்கு ரெயின்ஃபால் அப்படின்றத நீங்க மறக்காம வந்து கண்டினியூஸா வாட்ச் பண்ணிட்டே இருங்க. குறிப்பா அடுத்த கட்டமா வந்து உள்ள இருக்கக்கூடிய ராணிப்பேட், வெள்ளூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை எல்லா ஏ டு Z எல்லா பக்கமும் வந்து சுழண்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு மழை. நேற்று மழை, நல்ல மழை. இப்போ எப்படி இருக்கு? காலை ஐந்து முப்பது மணி நிலவரப்படி நமக்கு அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் எதுவுமே வரலை. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபார்மலாக வந்து சொல்லணும். கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இது இல்லாமல் இது கூட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க. டெல்டாவில் நல்ல மழை கொட்டு கொட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மழையானது கொட்டி கொண்டிருக்கிறது நம்முடைய டெல்டா மாவட்டங்கள்ல. பல இடங்கள்ல தொடர்ந்து பரவலான மழையும், சில இடங்கள்ல தீவிர மிக தீவிர மழை பொழிவுகளும் வந்து பாத்தீங்கன்னா இருப்பதனை எல்லாம் நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால வந்து நிச்சயமா ரெயின்ஃபாலுடைய அந்த இன்டென்ஸ் அப்படின்றது மிக அதிகமா இருக்கு. அப்படின்றதுனால பல மாவட்டங்கள்ல விடுமுறை சார்ந்த அறிவிப்பு அப்படின்றது வெளியிடப்பட வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. எந்த மாவட்டங்கள்ல விடுமுறை அறிவிப்பு இருக்கும் ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, சில குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு, அதாவது குறிப்பா நான் சொல்ற மாவட்டங்கள் மட்டும் காத்துருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, விழுப்புரம், அப்புறமா வந்து வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள் கட்டாயமாக காத்திருந்த பிறகு பள்ளிகளுக்கு செல்வது நல்லது. தென் உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய செல்லக்குட்டிஸும் சற்று காத்திருந்த பிறகு செல்லவும். அதற்கு பிறகு கோயம்புத்தூர், நீலகிரி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களும், திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செல்லக்குட்டீஸும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காத்திருந்த பிறகு பள்ளிகளுக்கு செல்வது நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஸோ அதனால் வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்த்தால் மட்டுமே நமக்கு முழுமையான விஷயங்கள் அப்படின்றது தெரிய வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம் எந்தெந்த விதமான மாவட்டங்களுக்கு ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக டெலிகிராமில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? எந்தெந்த மாவட்டங்களுக்கு என்னென்ன விடுமுறை அறிவிப்பு அப்படின்றத.